கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. உம் பார்வை நிழலே போதுமையா, அதுவே மேக ஸ்தம்பமையா. உம் நாமம் ஒன்றே போதுமையா, அதுவே அக்கினி ஸ்தம்பமையா. உம் பார்வை நிழலே போதுமையா, அதுவே மேக ஸ்தம்பமையா. உம் நாமம் ஒன்றே போதுமையா, அதுவே அக்கினி ஸ்தம்பமையா. வானத்திலிருந்து நோக்கி பார்த்து என்னை காண்பவரே, உம்மை நோக்கி பார்க்கும்போது பாரங்கள் இறங்கிடுதே. வானத்திலிருந்து நோக்கி பார்த்து என்னை காண்பவரே, உம்மை நோக்கி பார்க்கும்போது பாரங்கள் இறங்கிடுதே. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. உம்மை மதிக்கும் ஜனங்களுக்கு துதிக்கும் ஆடையை தந்தீரையா. உண்மையை கூப்பிடும் ஜனங்களுக்கு சிறந்த நன்மையை தந்தீரையா. உம்மை மதிக்கும் ஜனங்களுக்கு துதிக்கும் ஆடையை தந்தீரையா. உண்மையை கூப்பிடும் ஜனங்களுக்கு சிறந்த நன்மையை தந்தீரையா. தலைமுறை தலைமுறையாக உந்தன் நினைவுகள் தொடருதே. நித்திய நித்திய காலம் உந்தன் ஆலோசனை நிற்குதே. தலைமுறை தலைமுறையாக உந்தன் நினைவுகள் தொடருதே. நித்திய நித்திய காலம் உந்தன் ஆலோசனை நிற்குதே. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. என் பாவத்தை உமக்கு மறைக்காமல் என் மீறுதலை நான் அறிக்கையிட்டேன். இனியும் பாவம் செய்ய துணியாமல் உம் மன்னிப்பினால் என்னை அலங்கரித்தே. என் பாவத்தை உமக்கு மறைக்காமல் என் மீறுதலை நான் அறிக்கையிட்டேன். இனியும் பாவம் செய்ய துணியாமல் உம் மன்னிப்பினால் என்னை அலங்கரித்தே. நீர் எனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறீ.
என் மேல் உந்தன் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுகிறீர். நீர் எனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறீர். என் மேல் உந்தன் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுகிறீர். கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. கர்த்தருக்காக காத்திருப்போர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை.